ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி குழம்பு வைக்கதான் பார்க்கலாம். அது வந்து ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கோம். ஹாஃப் கேஜி உருளைக்கிழங்கு வெட்டி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயத்தை உரித்து போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆஃப் பூண்டும் இஞ்சியும் வந்து அரைச்சி போட்டிருக்கோம். அப்புறம் கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு குக்கரில் வேக வச்சாச்சு. இதில் ஒரு ஒரு சின்ன கடாய் எடுத்து அதில் கொஞ்சோல தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஒரு த்ரீ ஸ்பூன் ஆஃப் வத்தல் தூள், த்ரீ டூ ஸ்பூன் ஆஃப் மல்லித்தூள் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதே கடாயில் கொஞ்சோல தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து ஹோல் ஸ்பைசஸ் போட்டுட்டு ஒரு ஹாஃப் தேங்காய் துருவி அதில் வந்து போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனில் நல்லா வறுப்பட்டால் தான் சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதை போட்டிருக்கோம். அதை வந்து மிக்சர் ஜாரில் அரைச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இங்கே குக்கரில் வெந்துட்டுருக்க சிக்கனை வந்து நல்லா ஒருக்கா கிளறி விட்டுட்டு அதில் வந்து நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க ச மசாலா எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதித்த உடனே நம்ம வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கதையும் நம்ம போட்டு நல்லா வேக வைக்கணும். அந்த தேங்காய் வெந்தால் தான் நம்மளோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதனால் அதை போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் நல்லா கொதிக்க வச்சுட்டு உப்பு தேவையான அளவுக்கு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து அதுக்கப்புறமா வந்து கொத்தமல்லி, புதினா இவ்வளோத்தையும் அதுக்கப்புறம் கருவேப்பிலை இவ்வளோத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்த சூப்பரான குழம்பு ரெடி.